உங்களுடைய கோரிக்கை என்ன? புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகிற OHT இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களை வந்து சந்திக்கலாம்னு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து கிராம ஊராட்சிகளில் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளாக OHT இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை பணி நிரந்தரம் செய்யணும். கிராம ஊராட்சிகளில் தூய்மை காவலர்கள் ஊராட்சி மூலம் அவர்களுக்கு ஊதியம் வழங்கணும். அரசாணை எண் 303 படி 11/10/2017 படி 7வது ஊதியக்குழு நிலுவைத் தொகை OHT இயக்குநர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கணும். மாதம் 250 ரூபா ஊதியங்கிறத உயர்த்தி வழங்கணும். கடந்த 15-20 ஆண்டுகளாக 250 ரூபா அடிஷனல் டேங்க் ஆபரேட்டர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை கிராம ஊராட்சிகளில் பணி நியமனம் செய்து அவர்கள் ஊதியத்தை உயர்த்தி வழங்கணும். தூய்மை பணியாளர், தூய்மை காவலர்களுக்கு சீருடை, அடையாள அட்டை வழங்கணும். டேங்க் சுத்தம் செய்தால் OHT இயக்குநர்களுக்கு அவர்களின் கணக்கில் அடிஷனல், அதாவது டேங்கு சுத்தம் செய்ய அலவன்ஸு தொகை வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கணும். பிரதி மாதம் 1ஆம் தேதிக்குள் OHT இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு ஊதியம் வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளோட மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்கலாம்ட்டு வந்திருக்கிறோம். என் பேர் திரவியராஜ், மாநில துணைத் தலைவர், புதுக்கோட்டை மாவட்டம்.
உங்களுடைய அடிப்படை கோரிக்கை என்ன?
எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் வந்து கிட்டத்தட்ட 97லிருந்து கிராம ஊராட்சிகளில் OHT இயக்குபவர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் குடும்ப நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு அவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கணும், பணிக்கொடை ஓய்வூதியம் வழங்கணும், தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு போகணும், 250 ரூபாய் அடிஷனல் ஊதியத்தை உயர்த்தி வழங்கி காலி பணியிடங்களை நிரப்பணுங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
உங்களுக்கு மாத சம்பளம் எவ்வளோ வாங்குறீங்க? எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுது இப்போ?
மாத சம்பளம் வந்து கிராம ஊராட்சியில் பணிபுரிகிற OHT இயக்குபவர்கள் 4800, அதாவது 10/5/2000க்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவங்க 5,800, 10/5/2000க்கு பின்னாடி சேர்ந்தவங்க 4800 ஊதியம் வழங்குறாங்க. தூய்மை பணியாளர்கள் 9000 ஊதியம் வாங்கிட்டு இருந்தாங்க 2013ல். அதாவது கிராம ஊராட்சிகளில் மக்கள் தொகை அடிப்படையில் 2013ல் அவங்கள பணி நியமனம் செஞ்சாங்க. இப்போ அவங்க வந்து 9000 சொச்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த சம்பளத்தை வந்து இப்போ குறைச்சிட்டாங்க. அவங்களுக்கு அரசாணைப்படி அவங்களுக்கு என்ன ஊதியமோ அதை வழங்கணும் அப்படிங்கிறது எங்களது பிரதான கோரிக்கையாக இருக்குது.
இப்போ நகரத்தில் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க?
அது நகராட்சி மாநகராட்சி அது மக்கள் தொகை அடிப்படையில் வந்து அவங்க சம்பளம் வந்து கூடுதலாக வாங்குறாங்க. தினக்கூலியிலையும் இருக்கிறாங்க, கான்ட்ராக்ட் ஒர்க்கரும் இருக்கிறாங்க.
21 ரூபா.
இவங்க கிராம ஊராட்சியில் பணிபுரிகிறவங்க சிறப்பு காலமுறை ஊதியத்தில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வர்றாங்க. அவங்களுடைய சம்பளத்தை வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. ரெண்டாவது 11/10/2017 பணப்பலன் வழங்கின ஒரு சில ஊராட்சிகள், அதாவது அன்னவாசல், விராலிமலை, ஒரு சில ஒன்றியங்களில் 2020 தான் நிலுவைத் தொகை வழங்குவோம் அப்படின்னு ஊராட்சி செயலாளர்கள் கணக்கீடு செய்து மாவட்ட ஆட்சியர்களிடம் வழங்கி இருக்கிறாங்க. அது தவறானது. அரசாணை 303 படி அவர்களுக்கு முறையான நிலுவைத் தொகையை வழங்கின 11/10/2017 பணப்பலன் வழங்குங்கிறத அன்போட கேட்டுக்கிறோம்.
வேலைக்கு தேவையான உபகரணங்கள், யூனிஃபார்மு,
அவங்களுக்கு வந்து
யூனிஃபார்மு சொல்லுங்கள்.
பஞ்சாயத்தில் வேலை பார்க்குற தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு தேவையான வேலைக்கு தேவையான உபகரணங்கள், கை உறை, முகக்கவசம், ஷூ, அந்த கொக்கி இதெல்லாம் வழங்கவே இல்லை. அதுக்கு வேலைக்கு தேவையான உபகரணங்கள்லாம் வழங்கணும். சம்பளம் ஒரு 15 ரூபாய்க்கு மேலே நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதான் எங்கள் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். எங்களோட கஷ்டத்தை மனசில் கொண்டு நாங்கள் காலையிலேருந்து 3 மணி வரைக்கும் வேலை பார்க்குறோம்.
எங்களோட சம்பளம் 17,000.
குப்பை அள்ளுறோம், கண்ட கண்ட கழிவுலாம் அள்ளுறோம். மனசில் வச்சுக்கிட்டு எங்களுக்கு சம்பளம் ஒரு 15,000 ரூபாய்க்கு மேலே கொடுக்குற மாதிரி முயற்சி பண்ணி கொடுக்கணும்னு அதான் எங்களோட முக்கியமான கோரிக்கை வந்திருக்கோம்.
பேசு குமார் அண்ணன் பேசுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து ஊராட்சிகளிலும் துப்புரவு பணியாளர், தூய்மை காவலர், OHT இயக்குனர் அனைத்து நபர்களுக்கும் தலா 17,500 சம்பளம் வழங்க அனுமதியோடு கேட்டுக்கொள்கிறோம்.
போடுங்க. வேறு எதுவும் கோரிக்கை சொல்ல விரும்புகிறீங்களா?
எங்களுக்கு வந்து
இது சம்பந்தமாக இந்த கோரிக்கை வந்து சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 மனுக்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் மனுநீதி நாளில் பதிவு செஞ்சு நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது?
அதுக்கு ஆதாரம் வந்து நாங்கள் எல்லாமே வச்சுருக்கிறோம். அதில் செல்லில் எடுத்து வச்சுருக்கிறோம். ஏற்கனவே வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் சென்ற வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து அதை ஃபைல் பண்ணி மொத்தம் எத்தனை மனு கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துருக்குறோம். இனிமேல் வந்து நாங்கள் கேட்டாலும் தர்றோம். ஆனால் மொத்தம் கிட்டத்தட்ட 40 மனு பக்கம் கொடுத்துருக்குறோம். நிலுவைத் தொகை சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி இவ்வளோ மனு கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எங்களுக்கு முழுமையாக இல்லை. அதனால் வருகிற 9/9/2024 திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அது சம்பந்தமாக அனைத்து ஒன்றியங்களிலும் கூட்டங்கள் நடத்தப்பட்டு நோட்டீஸுகள் வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருது.
இப்போ நாங்கள் என்ன சொல்ல வர்றோம்னா, செய்தியாளராக நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை மரியாதைக்குரிய அம்மா மாவட்ட ஆட்சியர் நிறைவேற்றுவாங்க.
புரியுதுங்களா? நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றுவாங்கிறத அம்மா கவனத்துக்கு இப்போ நாங்கள் உடனே இந்த செய்தியை நான் கொண்டு போகிறோம்.
எங்களுடைய கோரிக்கை வந்து நாங்கள் வந்து போராட்டம் செய்யணுங்கிறது எங்களுடைய எண்ணம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஊராட்சிகளில் அடிமட்ட பணியாளர்கள் குறைவான ஊதியத்தில் நாங்கள் பணிபுரிந்து வர்றோம். ஊராட்சி செயலாளர்களுக்கு 29,500 ரூபானா அவங்க சரியான சம்பளத்தை எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு முறையான சம்பளத்தை வந்து அவங்க வழங்குறதில்ல. அதனால நாங்கள் இன்னொரு கோரிக்கையும் வச்சிருக்கிறோம். ஊராட்சி 3 ஆண்டு பணி முடித்த ஊராட்சி செயலாளர்களை பணியிடை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை ஏற்கனவே வச்சிருக்கிறோம். அது சம்பந்தமாக மனுக்கள் கொடுத்துருக்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊராட்சி செயலாளர்களால் ஊராட்சி மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எந்த அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும். அந்த ஊராட்சிகளில் வேலை பார்க்குற OHT இயக்குநர்கள், தூய்மை பணியாளர், தூய்மை காவலர்களை அவங்க மதிக்கிறது கிடையாது. அவங்களுக்கு என்ன சம்பளமோ அரசாணைப்படி அதை வழங்குறது இல்லை. அதனால தான் நாங்கள் 3 ஆண்டு பணி முடித்தவங்களை பணியிடை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிறது நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். போராட்டம் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம்.